நமஸ்காரம். ஒருவர் கேள்வி அனுப்பியிருந்தார். பொதுவான கேள்வி. அவர் பக்தர். வெளியிலே இருக்க வேண்டிய அடையாளங்கள், உள்ளடையாளங்கள் இரண்டுடன் இருக்க வேண்டும்னு நினைப்பவர். உடை, உணவு, நெற்றியில் இருக்கும் திலகம், இவை எல்லாமே பக்தனுக்கு தகுந்த அடையாளங்கள், அத்தோடு இருக்க வேண்டும்னு குடும்பத்துடன் நினைக்கிறார். ஆனால் வேலைக்கு செல்பவர், அவர் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட், ஒரு 10 மாடி கட்டடம், 100 பிளாட்டுகள் இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துக்கு குடிபெயர்ந்து போகிறார். அங்கே கம்யூனிட்டி ஹால் இருக்கிறது, பார்க் இருக்கிறது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் செல்லும் போது முதலில் அங்கிருக்கும் எல்லாரும் இவரிடம் பேசிக் கொண்டிருந்தார்களாம். நாள்பட நாள்பட இவர் ஒரு பக்தர், இவர் அதற்கு தகுந்தா போலே, அது புது பாஷையில் சொல்ல வேண்டுமானால் கட்டுப்பட்டித்தனமாக இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு இவரிடம் பார்த்து பார்த்து பேச ஆரம்பித்தனர். பேச்சை குறைத்துக் கொண்டனர். சரிவர பழகுவதில்லை. இவர் என்ன அதே பக்தியை பற்றி தானே பேசப் போகிறார் என்று தங்கள் நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதும் இல்லை, சேர்த்துக் கொள்வதும் இல்லை. உண்மையில் அவர்கள் பக்தர்களாக இருந்திருக்க வேண்டும், ஆனால் இல்லை. இப்படி இருக்கும்போது இவருக்கு அது வருத்தமாக இருக்கிறது. நாம் சரியாக இருப்பதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் நம்மை ஒதுக்கி வைக்கிறார்களே, சரி இவர்களை எப்படி சமாளிக்கலாம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு கேட்டிருந்தார். ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். முடிந்தால் எங்கு பக்தர்கள் நிறைய இருப்பார்களோ அங்கு இருப்பது நலம். அப்பதான் சத்சங்கம் கிடைக்கும். ஆனால் அதில் இருக்கும் கஷ்டம் எனக்கு புரிகிறது. அப்படி எங்க தேடி கொண்டு போவது? எல்லாரும் ஒத்துத்தானே இருந்தாக வேண்டும். உண்மைதான். இப்போதெல்லாம் சில இடங்களில் அப்படியே கேட்டட் கம்யூனிட்டி உருவாக்குகிறார்கள். இது பக்தர்களுக்குன்னே வில்லேஜ் என்றெல்லாம் இருக்கிறது. அங்கு உள்ளேயே சத்சங்கம் நடக்கிறது.
அந்த மாதிரி இடம் கிடைத்து விட்டால் சரி, அது முதல் சொல்யூஷன். இல்லை என்றால் இந்த மாதிரி இடத்தில் தான் இருந்தாக வேண்டும். ரெண்டாவது, அவர்கள் நம்மை பற்றி ஒதுக்கி வைப்பதை கவலையே படக்கூடாது. உலோகர் சிரிக்க நின்றாடி ஆர்வம் பெருகி குனிப்பார் நம்மாழ்வார் சொல்லுகிறார். உலக இயல்பில் கட்டுண்டவர்கள் அப்படித்தான் சிரிப்பார்கள், கேலி பண்ணுவார்கள். இவர்கள் சிரித்து கேலி பண்ணவில்லை, ஒதுக்கித்தானே வைக்கிறார்கள். போனால் போகிறார்கள் என்று நாமும் ஒதுங்கி இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். அப்ப சோசியலைசிங்கே இருக்காதே என்று நினைத்தால் இவர்களோட கலந்து பழகி எந்த நன்மையும் அடையப் போவதில்லையே. நமக்கு ஆத்ம உன்னதிக்கு ஆத்ம முன்னேற்றத்துக்கு வேண்டிய எதையும் அவர்கள் கொடுக்க போவதில்லை. பின் அவர்கள் பழகவில்லையேன்னு ஏன் கவலைப்பட வேண்டும்? வேறு பில்டிங்கில் எங்க சத்சங்கம் கிடைக்குமோ அங்கு போய் சேர்ந்து கொள்ள வேண்டியதுதான், அல்லது பக்கத்தில் இருக்கும் கோயிலுக்கு செல்ல வேண்டியதுதான். இவர்கள் பேசவில்லையே, ஒதுக்கி வைக்கிறார்களேங்கிற கவலையை விட்டாக வேண்டும். இன்றல்ல, 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆழ்வாரே அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அவர் காலத்திலும் இருந்திருக்கும் போது இருக்கிறது. இல்லைன்னா மூன்றாவது, மெதுமெதுவே நம்முடைய நிலையை விட்டு கொடுக்காமல் நாம் நாமாகவே இருப்போம். அவர்கள் நம்மை எப்படி தங்களைப் போல் ஆக்க முற்படுகிறார்களோ, நாம் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து அவர்களும் நம்மை போல் ஆகலாமே. ஆக மாட்டார்கள் நினைக்க வேண்டாம். மெதுமெதுவே நடந்து கொண்டிருந்தால் நம்முடைய நடத்தையை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவர்களும் வரலாம். நமக்கு அது பெரிய பாக்கியம். அதற்கென்று தினப்படி கதவை தட்டி போய் அவர்களிடத்தில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் நான் சொல்ல வரவில்லை. நாம் இருக்கும்படிக்கு உறுதியோடு இருப்போம். அத்தனை பிளாட்ஸ் இருக்கிற இடத்தில் யாருக்காவது ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கும். அப்போது நான் எப்படி அதை கையாள்கிறோம், அவர்களுக்கு எப்படி உதவுகிறோம் என்பதையெல்லாம் அடுத்தவர் பார்க்க போகிறார். பக்தங்கிற அந்த அடையாளம், பக்தி நமக்கு கொடுத்திருக்கும் பண்பு, அதை கொண்டு நாம் செயல்படும் போது பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பா வேறுபாடு உயர்த்தி புரியும்.
ஓ, நாம் பதறுகிறோம், அவர் பதறாமல் செய்கிறார், ஏதோ ஒரு சாந்தி நிதானம் தெரிகிறது, முகத்தில் தெளிவு இருக்கிறது, விஷயங்களை நன்கு புரிந்து கொள்ளுகிறார், அனைவரையும் மதிக்கிறார். இதை போல் கொஞ்ச நாளில் மனம் பரப்ப ஆரம்பித்து விடுவோம். அதை பார்த்தால் அவர்களுக்கும் இதே பக்தியில் ஆசை வரலாம். ஆனால் அது லாங் ப்ராசஸ், ஆனால் ஷுவர் ப்ராசஸ். ஆகவே சத்சங்கம் இருக்கும் இடத்தில் குடிபோகவும், முடியவில்லை என்றால் யார் என்ன சொல்கிறார்கள்ங்கிறத பற்றி கவலைப்பட தேவையில்லை, அவர்களை அவமதிக்கவும் தேவையில்லை. அடுத்தது, நாம் நாமாக இருந்து நடந்து கொண்டிருந்தால் தானே நம்மை பார்த்து அவர்களும் புரிந்து கொண்டு நல்ல சங்கத்துக்கு சத்சங்கத்துக்கு வருவார்கள்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.